கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இந்த மாதத்தினுடைய மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை தேவ சமூகத்திலே நாம் கூடியிருக்கின்றோம். தேவனை துதிப்பதற்காக, அவரது நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்காக நாம் இவ்விடத்திலே கூடியிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் என்றென்றும் நல்லவராகவே இருக்கிறார். ஆகவே அவரை துதிப்பதும் அவரை ஸ்தோத்தரிப்பதும் நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த நாள் வரை தேவன் மிகுந்த சுகத்தோடு பலத்தோடு நம்மை பாதுகாத்திருக்கிறார். எல்லா தீமைக்கும் நாசமோசத்திற்கும் விலக்கி மீட்டு இருக்கிறார். நாம் எண்ணுவதற்கு மேலான காரியங்களை நமக்கு செய்திருக்கிறார். தாமதித்தாலும் ஆண்டவர் ஏற்ற வழியிலே அவற்றை வாய்க்க பண்ணுவார் என்ற விசுவாசத்தோடு தொடர்வோம். இந்த நாளிலும் கூட அன்பானவர்களே, தேவன் நமக்கு செய்த எண்ணி முடியாத நன்மைகளை எண்ணி அவருக்கு நாம் நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுப்போம். எத்தனையோ காரியங்களை நாம் பார்க்கின்றோம். வானொலி தொலைக்காட்சி மூலமாக, பேப்பர் வழியாக நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்தெல்லாம் நம்ம ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். சுகவீனங்கள் இருந்த பொழுதும் அந்த சுகவீனத்தின் மத்தியிலும் தேவன் நமக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து நம்மை ஜீவன் உள்ளவர்களாக இந்நாள் வரையிலும் பாதுகாத்திருக்கிறார். அப்படித்தான் பக்தன் சொல்கின்ற பொழுது, நான் இம்மட்டும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பது தேவனுடைய கிருபை என்று சொல்கிறார். ஆகவே தேவனுடைய கிருபைதான் நம்மை வழி நடத்தியிருக்கிறது என்பதிலே சந்தேகமில்லை. இந்த மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையிலே நம்மளுடைய சிந்தனைக்கென்று நான் கொண்டிருக்கிற தலைப்பு என்னவென்றால் இறையியல் கல்வி என்பது என்ன என்று ஒருவேளை நாம் சிந்திப்போமேயானால், அது ஒருவருக்குள் புதைந்திருக்கக்கூடிய திறன் அல்லது திறமைகளை வெளிக்கொணர்வதுதான் கல்வி. ஒருவருக்குள் பல திறமைகள் இருக்கும், அவருக்குள் பல திறன்கள் இருக்கும், ஸ்கில்ஸ். இவற்றை வெளிக்கொணரக்கூடிய ஒரு கருவிதான் கல்வி. அப்படியானால் ஒரு சமுதாயம் பெற்றிருக்கிற அந்த திறன்களையும் அந்த ஆற்றலையும் அப்படியே அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தி செல்லக்கூடிய ஒரு கருவிதான் கல்வி. ஸோ கல்வி என்பது ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லக்கூடிய ஒரு கருவியாகவும் இருக்கிறது. அதை அவனிடத்திலிருந்து தோண்டி எடுக்கக்கூடிய ஒரு கருவிதான் கல்வி.
படைப்பு திறனை மேம்படுத்தக்கூடிய ஒரு கருவிதான் கல்வி என்று நாம் பார்க்கலாம். எஜுகேஷன் என்று சொல்லுகின்ற பொழுது அது லத்தீன் மொழி சொல். எஜுகேர் என்று சொன்னால் to lend out, to bring out, தோண்டி எடு அல்லது அவனுக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வா என்று அதனுடைய பொருளாக இருக்கிறது. அப்படியானால் இறையியல் என்பது இறை கூட்டல் இயல். இறையியலை இரண்டாக பிரிப்போமேயானால் இறை கூட்டல் இயல். இறை என்றால் கடவுள், இயல் என்றால் இயல்பு, பண்பு அல்லது வார்த்தை. ஸோ இறை என்றால் கடவுள் நமக்கு தெரியும், இயல்பு என்றால் நேச்சர், இயற்கை. இப்போ கடவுளுடைய இயற்கையான பண்புகளை, குணங்களை, அவருடைய வார்த்தைகளை நாம் அறிந்து புரிந்து நம்மளுடைய வாழ்வில் செயல்படுத்தி அதை மற்றவர்களுக்கு சொல்வதுதான் இறையியல் கல்வி. ஸோ இறையியல் கல்வி என்பது கடவுளுடைய பண்பு நலன்களை, குணாதிசயங்களை, அவருடைய வார்த்தைகளை உட்கிரகித்து நாம் அதை அனுபவித்து நல்லது என கண்டு அதை மற்றவர்களுக்கு சொல்வதுதான் இறையியல் கல்வி. அப்படியானால் இது ஏதோ ஒரு நாளில் முடிந்து விடுகிறதா என்றால் இல்லை, இது தொடர் பயணமாக வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு தொடர் பயணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இறையியல் கல்வி என்பது இறைவனை பற்றி அவருடைய குணாதிசயங்களை, அவருடைய பண்புகளை, அவருடைய வார்த்தைகளை சொல்வது, அதை பிரஸ்தாபப்படுத்துவது, அதை மற்றவர்களுக்கு சொல்வது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அப்படியானால் இன்றைய சூழலில் குடும்பமாக இருந்தாலும் சரி, திருச்சபையாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, அநேக மாற்றங்களும் பிரச்சனைகளும் எதிர்பார்ப்புகளும் அதே வேளையிலே அநேக அறைகூவல்கள் கொண்டதாகவும் அது காணப்படுகிறது. இதனையெல்லாம் எதிர்கொள்வதற்கு ஏற்ற அளவுகோலாக இருப்பது எதுவென்றால் இறையியல் கல்விதான். ஆக இறையியல் கல்வி தனி மனிதனுடைய பிரச்சனைகளையும் அல்லது சமுதாயத்தில் காணப்படுகின்ற பிரச்சனைகளையும் அடிமைத்தனங்களையும் துன்புறுத்துதல்களையும் அழிக்கும் தன்மைகளையும் அழிக்கும் சக்திகளையும் தனி மனிதனுக்கு அல்லது மனித மாண்பை குலைக்கக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையும் மாற்றி அமைத்து எல்லா மக்களுக்கும் ஒரு சுதந்திரமான விடுதலையான ஒரு வாழ்வை கொடுக்கக்கூடியது தான் இறையியல் கல்வி. அனைவருக்குமான ஒரு வாழ்வு, விடுதலையான ஒரு வாழ்வு, சமமான வாழ்வை கொடுப்பது தான் இந்த இறையியல் கல்வி. ஆகவே தான் இந்த நாளிலே இறையியல் கல்வி பற்றி நாம் பார்க்கிறோம். இந்த இறையியல் கல்வி நமக்கு எதை தருகிறது என்றால், விசுவாசத்தையும் அதனோடு தொடர்ந்து செயலாக்கத்தையும் நமக்கு தருகிறது. பற்றுறுதியையும் அது செயலாக்கத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. முதலாவது செயல்பட தூண்டும் விசுவாசம் அல்லது செயல்பட தூண்டும் பற்றுறுதி. இதற்கு நான் ஆதாரமாக எடுத்திருக்கிற பகுதி யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்களில் உள்ள பகுதியை தான் நாம் சிந்திக்க இருக்கிறோம். அன்பானவர்களே, எகிப்து தேசத்திலிருந்து தன்னுடைய உயிருக்கு பயந்து ஓடி வந்த மோசே தன்னுடைய மாமனுடைய வீட்டிலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அவன் ஓரை மலை மட்டும் வந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது அங்கே ஒரு காட்சியை காண்கிறான். அந்த காட்சி என்னவென்று நாம் வாசிப்போமேயானால், யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, அங்கே கர்த்தருடைய தூதனானவர்
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து
முட்செடியின் நடுவில் நின்று உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார்.
உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார்.
அங்கு யார் வர்றா? கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடி பசுமையாக காணக்கூடிய அந்த முட்செடியின் நடுவிலே நின்று அந்த முட்செடி எரிவது போல அக்னி ஜுவாலையிலிருந்து அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். அப்படியானால் அந்த முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறது, ஆனாலும் அது வெந்து போகவில்லை, அது கருகி போகவில்லை. அந்த காட்சியை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இதை எது வெளிப்படுத்துகிறது என்றால், அவன் தன்னுடைய உயிருக்காக மாமன் வீட்டுக்கு வந்த பின்னாலும் கூட தன்னுடைய ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைத்தனமாக இருக்கிறார்களே, அவர்களை எப்பொழுது விடுதலையாக்க கூடும் என்று அல்லது விடுதலையாக்க முடியும் என்று அவனுடைய மனதிலே இருக்கக்கூடிய வேள்வித்தீ, விடுதலையின் வேள்வித்தீ தான் நமக்கு அதை வெளிப்படுத்துகிறது. ஆகவே அவன் மனதிற்குள் இருந்த அந்த விடுதலையானது, விடுதலை இயக்கமானது இப்பொழுது புத்துணர்வு பெற்று அவன் என்ன செய்கிறான்? அதற்கான செயலாக்கத்திற்கு தன்னை உட்படுத்துகிறான். அப்படி உட்படுத்துகின்ற பொழுது தனக்குள் இருக்கக்கூடிய பயம், வெட்கம், சாக்குப்போக்கு சொல்லுதல் இவை எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்றான். தேவன் கடவுள் அவனுக்கு தன்னுடைய ஆற்றலையும் அருளையும் கொடுத்து எகிப்து தேசத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். அன்பானவர்களே, இஸ்ரவேலுடைய விடுதலை சீனாய் மலையில்தான் பிறந்தது. ஆகவே அவருடைய விடுதலை பயணமும் அந்த சீனாய் மலையில்தான் ஆரம்பமானது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
இந்த எரிகிற முட்செடியின் அனுபவம் நம்மளுடைய பற்றுறுதியை இன்னும் செயல்படுத்த அறைகூவல் விடக்கூடியதாக காணப்படுகிறது. அது எரிந்து கொண்டிருக்கிறது, ஆனாலும் வெந்து போகவில்லை. அது எதை காட்டுகிறது என்றால், மோசேயினுடைய மனதிலே இருக்கக்கூடிய விடுதலையினுடைய வேள்வி. ஆக அது நமக்கு எதை புலப்படுத்துகிறது என்றால், நாம் நம்மளுடைய பற்றுறுதியை செயல்படுத்துவதற்கு கடவுள் அழைக்கின்ற அல்லது கொடுக்கின்ற அறைகூவலாக அது காணப்படுகிறது. ஆகவே நமது விசுவாசத்தை அல்லது பற்றுறுதியை செயல்படுத்துவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த வெட்கம் அல்லது சாக்குப்போக்கு சொல்லுதல், பயம், இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு செயல் வீரர்களாக நாம் செயல்படும்படி இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். அதுதான் இறையியல் கல்வி. ஆக அப்படி செயல்படுகின்ற பொழுது உலகில் கடவுள் அருளக்கூடிய விடுதலையை அனைத்து மக்களுக்கும் உரியதாக நாம் மாற்றுவதற்கு நம்மால் இயலும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட விடுதலை பணியை செய்வதற்கு ஆண்டவருடைய அருளையும் அவருடைய ஆற்றலையும் நாம் நாடி நிற்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இரண்டாவது காரியம், சகித்து கொள்ளக்கூடிய பற்றுறுதி. இதற்கு நான் ஆதாரமாக எடுத்திருக்க பகுதி 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். அன்பானவர்களே, விடுதலை பயணத்தின் போது மோசே தன்னுடைய சொந்த ஜனங்கள் மத்தியிலே தன்னுடைய பற்றுறுதியினால், தன்னுடைய விசுவாசத்தினால் அவர் பட்ட பாடுகள் அநேகம். நான் உதாரணமாக ஒன்று இரண்டரை உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், செங்கடலை கண்டபோது அவர்கள் சொன்ன காரியம் என்ன? எகிப்து தேசத்தில் பிரேத குழி இல்லாமலா எங்களை கொண்டு வந்து இந்த கடலிலே அழிக்க கூட்டு வந்தா என்று சொல்லி அங்கே அவர்கள் சத்தமிடுகிறார்கள். மாராவின் தண்ணீரை கண்டவுடனே எங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் நாங்கள் சாகப் போகிறோமே என்று சொல்லி மோசேயினிடத்தில் முறையிடுவதை நாம் பார்க்கிறோம். மாமிசம் சாப்பிட இயலவில்லை என்பதற்காக மோசேயினிடத்திலே சண்டை போட்டார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் அவன் சகித்து கொண்டிருந்தான். அவன் பொறுமையோடு கூட மோசே சகித்து கொண்டிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் மோசே குறித்து ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, எல்லா மனிதர்களிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாக மோசே இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். வாசிப்போம் எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தமுள்ளவனாய் இருந்தான்.
மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தமுள்ளவனாய் இருந்தான்.
ஆண்டவரே அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. ஏன்னா தன்னுடைய சொந்த ஜனங்களால் அவன் சோதிக்கப்படுகிறான், துன்புறுத்தப்படுகிறான். ரொம்ப அந்த கஷ்டப்படுத்தப்படுகிறான். அப்படிப்பட்ட சூழலில் அவன் சகித்து கொண்டிருந்தான். ஆகவே ஆண்டவர் அவனுக்கு ஒரு அருமையான சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு, மிகுந்த சாந்த குணமுள்ளவன் என்று சொல்லி. அதை போல அப்போஸ்தலனாகிய பவுல் இளம் போதகராகிய தீமோத்தேயுக்கு சொல்லுகின்ற பொழுது, ஊழியத்தின் நிமித்தம் நீ என்ன செய்ய, தீங்கு அனுபவி என்று சொல்லி, இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று சொல்லி அங்கே அவனுக்கு புத்திமதி சொல்வதாக பவுல் சொல்வதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பவுல் தீமோத்தேயுக்கு சொல்கிறார். தீமோத்தேயு ஒரு இளம் போதகராக இருந்து கொண்டிருக்கிற பொழுது, நீ இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் நிமித்தமாக நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி, பாடுகளை அனுபவி என்று சொல்கிறார். சொகுசான வாழ்க்கை வாழ் என்று அவர் சொல்லவில்லை. நீ திருப்தியாக வாழ்ந்து கொண்டிரு என்று அங்கே சொல்லவில்லை. அவனை ஆசீர்வதிக்கின்ற பொழுது நீ பாடுகளை அனுபவி, தீங்குகளை அனுபவி, ஏனென்றால் இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம் நானும் அப்படிப்பட்ட தீங்குகளைத்தான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட அனுபவத்தை தீமோத்தேயுக்கு சொல்வதாக அங்கே பார்க்கிறோம். பாதகன் போல நான் கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய பாடுகளை குறித்து தீமோத்தேயுவுக்கு சொல்லி தீமோத்தேயுவை அவர் தேற்றக்கூடியவராய், எதற்காக என்றால் வருகின்ற பாடுகளை எல்லாம் கண்டு மனம் சோர்ந்து விடாதே, அவற்றையெல்லாம் சகித்து மேற்கொண்டு வா, அதுதான் உனது பற்றுறுதியை உறுதிப்படுத்தும் என்று சொல்லி தீமோத்தேயுக்கு சொல்வதாக பார்க்கிறோம். ஆக மீட்பின் பயணத்திலே பாடுகள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், இன்னும் சொல்லப்போனால் முதுகில் குத்தக்கூடிய காரியங்கள் கூட இருக்கும். இவைகளெல்லாம் தவிர்க்க முடியாதவைகள்தான். அப்படி செய்கிறவர்களுக்காக அவற்றை நாம் சகித்து கொண்டு, அவருடைய காரியங்களை சகித்து கொண்டு அவர்களுக்காகவும் நற்செய்தியை அறிவிப்பது, திருப்பணி செய்வது கடவுளுக்கு ஏற்ற ஒரு காரியமாக இருக்கும். அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தி நூல் லூக்கா 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிற பொழுது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
இது நம்மளால் முடியுமா யோசித்து பார்ப்போம்.
நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள்,
ஆமா, எதிர்பார்ப்பு இல்லாமல் கடன் கொடுங்கள் போதும். சத்துருக்களை நீங்கள் சிநேகிங்க, எதிர்பார்ப்பு அவங்க திருப்பி கொடுப்பாங்கன்னு சொல்லாமல் நினைக்காம கடன் கொடுங்க அப்படின்னு,
அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும்.
அப்பொழுது உங்களுடைய பலன் மிகுதியாக இருக்கும். போதும். ஆக சகித்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். மூன்றாவது, சாகத் துணியக்கூடிய ஒரு பற்றுறுதி. யோவான் 12ஆம் அதிகாரம் 20 முதல் 24 வசனங்களிலே, இப்போது தன்னை கொல்லப் போகிறார்கள் என்று சொல்லி தன்னுடைய உயிருக்காக பயந்து ஓடி வந்த அந்த மோசே இப்பொழுது சாகத் துணிந்தவனாக எகிப்து தேசத்திலே பார்வோனுக்கு முன்பாக நின்று தன்னுடைய ஜனங்கள் படுகிற துன்பங்களை அவன் சொல்லி அந்த அரண்மனையே அலறவிடக்கூடியவனாக காணப்படுகிறான். உயிருக்கு பயந்து வந்தவன் துணிந்து செயல்படக்கூடியவனாக, தேவனுடைய அருளையும் ஆற்றலையும் பெற்ற பின்பாக அவனுடைய பற்றுறுதி, அவனுடைய விசுவாசம் மேலோங்கி நிற்கிறது. அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே எங்கு பயந்து வந்தானோ அந்த இடத்திலே தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி அந்த பார்வோன் முன்பாக நின்று அவன் கூக்குரல் இடுவனா, அவன் பேசக்கூடியவனாக காணப்படுகிறான் என்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, அதை போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட கெத்செமனே தோட்டத்திலே ஏற்பட்ட அனுபவத்தின் மூலமாக மிக துணிவுள்ளவராக அவர் என்ன செய்கிறார்? பாடுபடுகின்ற மக்களினுடைய பிரதிநிதியாக அரசாங்கத்தின் முன்பும் அரசாங்க பிரதிநிதிகள் முன்பும் அவர் மௌன புரட்சி செய்யக்கூடியவராக காணப்பட்டார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அந்த இடத்திலே தான் சாகவும் தன்னுடைய உயிரை கொடுக்கவும் துணிந்து செயல்பட்டார் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக அவருடைய பற்றுறுதி எவ்வளவு திடமாக திட்டமாக இருந்தது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஆகவே தான் யோவான் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே,
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும்.
கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் அது தனித்திருக்கும், செத்ததை ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். ஆக கோதுமை மணி தனியாக இருந்தால் அது அவ்வளோதான், தனியாக தான் இருக்கும். அது நிலத்தில் விழுந்து செத்தாதான் அது அதிக பலன் கொடுக்கும் என்று அங்கே சொல்வதை பார்க்கும். அதே போல் லூக்கா 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில்,
தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன்
ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான், அவருடைய நிமித்தமாக
அதை இழந்து போவான். என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன்
தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்வான் என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம்.
அதை ரட்சித்துக் கொள்ளுவான்.
ஆக தன்னுடைய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் அதையும் கொடுப்பதற்கு தயங்காமல் இருக்கக்கூடிய பற்றுறுதியை கொடுப்பதுதான் இந்த இறையியல் கல்வி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட உலக வாழ்வை இழக்கும் பற்றுறுதி தான் இந்த இந்த உலகத்திற்கு இன்றைய நாட்களிலே அது தேவையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பற்றுறுதியை பெற்றிருந்ததினால்தான் ஆதி திருச்சபை ஆண்டவருக்கு மிகுந்த சாட்சியாக வாழக்கூடிய திருச்சபையாக இருந்தது என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த பற்றுறுதியை பெற்றுக்கொள்ளத்தான் ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். இறையியல் கல்வியை நமக்கு தருகிறார். எதற்காக என்றால் நம்மளுடைய பற்றுறுதியை வளர்த்து கொள்வதற்காக, அதை மற்றவர்களுக்கு சொல்வதற்காக. சொல்கின்ற பொழுது நமக்கு சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் அவற்றை சகித்து கொள்வதற்காக, ஒருவேளை நாம் சாக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அதையும் ஆண்டவருக்காக ஜீவனை கொடுக்க முன் வரும்படி இந்த ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். முடிவாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், அன்றாட வாழ்க்கையிலே ஆன்மீக முயற்சிகளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் பண்ணுகிறோம். ஆனால் அனுதின வாழ்வில் அவற்றை நாம் செயல்படுத்துகிறோமா என்ற ஒரு கேள்வி நம்மை கேட்டு பார்ப்போம். வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆனால் வாசித்தபடி ஜெபித்தபடி நாம் நடந்து கொள்கிறோமா? கோலியாத் வந்தால் நிச்சயமாக கடவுள் வெற்றி கொள்வார் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். அதே கோலியாத் நம்மளுடைய வாழ்வில் வந்துவிட்டால் பயந்து நடுங்குகிறோம் அல்லது ஆண்டவரை கேள்வி கேட்கிறோம். அன்பையும் மன்னிப்பையும் பற்றி பல பிரசங்கங்கள் பண்ணுகிறோம் அல்லது பல மனப்பாடமாக வசனங்களை சொல்லுகிறோம். ஆனால் நாம் அதை செயல்படுத்துகிறோமா? இந்த கேள்வி நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். மன்னிப்பையும் அன்பையும் பற்றி பல பிரசங்கம் கேட்கிறோம் அல்லது பல வசனங்களை மனப்பாடமாக சொல்லுகிறோம். ஆனால் நம்மளுடைய வாழ்விலே அவற்றை செயல்படுத்துகிறோமா? சமத்துவம் அருளும் கடவுளின் நற்செய்தியை நாம் அறிவிக்கிறோம். எல்லோரும் சமம், ஆண்டவருக்கு முன்பாக ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதை அறிவிக்கிறோம். ஆனால் நிஜ வாழ்வில் நாம் அவற்றை செயல்படுத்துகிறோமா? உயர்ந்தவன், தாழ்ந்தவன், அவன் அப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன் என்ற வேறுபாடுகள் நம்மிடத்திலே நிஜ வாழ்விலே காணப்படுகிறதல்லவா? அப்படியானால் வேதம் என்ன சொல்கிறது என்றால், கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது. பற்றுறுதியை பெற்றுக்கொண்ட பின்பும் அது செயலாக்கத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் அது செத்தது. ஆகவே இறையியல் கல்வி அது நமக்கு பற்றுறுதியை கொடுக்கிறது. பற்றுறுதியோடு நின்று விடாமல் அது செயலாக்கத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த காரியங்களை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, அருமையான வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இறையியல் கல்வி என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ளவும், அது எங்களுக்கு என்ன தருகிறது என்பதை அறிந்து கொள்ளவும், அதன் வழியாக நாங்கள் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்றும் புரிந்து கொண்டோம். அதற்காக உமக்கு நன்றி. கோடான கொடி ஸ்தோத்திரங்கள். ஆண்டவரே, வார்த்தைகளை கேட்ட ஜனங்களை ஆசீர்வதித்தருளும். தொடர்ந்து அவருடைய வாழ்விலே பற்றுறுதியோடு செயலாக்கத்தையும் தந்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உலகம் அனைத்து மக்களுக்குமானது. அனைவரும் சமமாக வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவரே இந்த உலகத்திலே நீர் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கு நாங்கள் முன்னின்று செயல்பட எங்களுக்கு உதவி செய்வீராக. மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.